நல்லா தான் இருக்கு. என்ன மீன் நல்லா தான் இருக்கு. மீன்
தமிழ்நாட்டின் தூத்துக்குடி மாவட்டம் ஆத்தூரை சுற்றி தாமிரபரணி ஆறு, அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் பாசனத்திற்கு பயன்படுத்தப்படும் நீரின் பெரும்பகுதியை இந்த நதி வழங்குகிறது. ஆத்தூர் நெற்பயிர்கள் மற்றும் வாழை மரங்களால் சூழப்பட்ட ஒரு பசுமையான நகரம். இப்பகுதியில் தாமிரபரணி ஆறு பாய்ந்து ஒரு முனையில் பெரிய ஏரியை உருவாக்குகிறது. இந்த நகரத்தை ஒரு முக்கிய ஈர்ப்பாக மாற்றுகிறது. இந்த அழகான ஏரியில் என் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் நீச்சல் அடித்து அனுபவித்து குளித்த காட்சி, அத்துடன் அந்த ஏரியில் சிறிய பெரிய மீன்கள் கால் கைகளை கொத்திய காட்சிகளை அனுபவிக்க முடிந்தது. அந்த ஏரியின் மேல் கட்டப்பட்டுள்ள மேம்பாலத்தையும் நீங்கள் காணலாம்.
நல்லா தான் இருக்குது.
இல்லை, அது இங்கே இந்த தண்ணி எடுத்தாங்க. நம்ம வரும்போது ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று பார்த்தோம், டிசிடபிள்யூ தண்ணி எடுக்கிறாங்க.
கூலிங் கூலிங் கவனம் கூலிங் போட்டு எந்த வண்டி?
சரி, கலக்குது, கடல்ல கலக்குது.
கடல்ல.
ஆனில் தான் இருக்குது, ஓடிட்டுருக்கு.
அஜீஷ் நீ கவர் பண்ணுங்க.
ஆறு.
யாரு அவங்களோட போட்டோ என்னடா என்னடா இது உண்மையில எடுத்து எனக்கா என்னடா உனக்கு மேல என்னடா பார்க்கலாம்.
அப்படி ஏன் இதுக்கு போட்டு விட்ருங்க. இறங்கு, நிற்கிறேன் நான், உள்ள இறங்கு. ஆ எங்கே போவா? இறங்கலையா? ஆ அசு இறங்கலையா?
இந்த இறங்கிடுவாங்க.
ஆ
தண்ணி என்ன ஈரமா இருக்கா? ஆம்பளை குளிக்கிறத படம் எடுக்கிறிய?
ஆ அவங்கள்ட்ட கபூர் கபூர் பாருங்க, வீடியோ போடுறாரு நம்ம. இதா போதுமா கபூர்?
ஆ போதும் போதும்.